எங்கள் மீது பொய் வழக்கு புனையப்பட்டு பதிமூணு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. திமுக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து இந்த வழக்கின் மூலம் எங்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் கீழமை மன்னார்குடி நீதிமன்றத்தில் துவங்கிய அடக்குமுறைகள் இன்றைக்கு பதிமூணு ஆண்டு சிறை தண்டனை என்கிற கொடும் செயலுக்கும் நாங்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். எனவே தமிழக அரசு அமைச்சரவையில் கார்ப்பரேட்டுகளோடு கூட்டு சேர்ந்திருக்கிற அமைச்சர்கள் இடம்பெற்றிருக்கிறார்களோ என்று ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. கார்ப்பரேட்டுகளின் பங்குதாரர்கள் அமைச்சரவையில் அமைச்சர்களாக இடம்பெற்றிருக்கிறார்களோ என்கிற அச்சமும் சந்தேகமும் ஏற்பட்டிருக்கிறது. நில ஒருங்கிணைப்பு சட்டம் மூலம் நிலங்களை அபகரிப்பதற்கும் பேரழிவு திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் திமுக அரசு துணை போகிறதோ என்று அஞ்ச தோன்றுகிறது. எனவே சுல்தான் இஸ்மாயில் தலைமையில் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு அறிவிக்கப்பட்ட அந்த குழு ஆய்வு செய்து அறிக்கையை தாக்கல் செய்து நான்கு ஆண்டுகள் நிறைவு பெறப்போகிறது. இதுவரையிலும் அறிக்கை குறித்து எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, அறிக்கையை வெளியிடவும் இல்லை. எனவே ஒட்டுமொத்தமாக பேரழிவு திட்டங்களையும் நிலங்களை வேள விழான நிலங்களையும் அபகரிப்பதற்கு விவசாயிகள் போராளிகளை சிறையில் அடைத்து கொடுமை பண்ணுகிற நடைகள் தொடருமேயானால் ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகள் ஒன்றிணைந்து தமிழகத்தில் தமிழக அரசுக்கு எதிரான போராட்டத்தை தமிழ்நாட்டிலே நடத்துவோம் என்று இன்றைக்கு தலைவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த நடவடிக்கைகள் குறித்து தமிழக முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். வருகிற ஜனவரி எட்டாம் தேதி டெல்லியில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும். அதுபோல எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி அடுத்த கட்ட போராட்டம் குறித்து ஆலோசிப்பதற்காக வருகிற ஜனவரி எட்டாம் தேதி டெல்லியில் தேசிய அளவிலான தலைவர்களுடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி முதல் வாரத்தில் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலுமான யாத்திரையை துவங்க இருக்கிறோம். அந்த யாத்திரை ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில முதலமைச்சர்களையும் அனைத்து மாநில ஆளுநர்களையும் சந்திப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கு பிறகு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி டெல்லியில் தேசிய அளவில் விவசாயிகள் பங்கேற்கிற லட்சம் பேர் பங்கேற்கிற மாபெரும் பேரணியை ராம்லீலா மைதானத்தில் நடத்துவதற்கு திட்டமிட இருக்கிறோம்.